கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்கர பயிற்சி பலன்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான சுக்கர பயிற்சி பலன்கள் பார்க்க போகிறோம் அந்த சுக்கர பயிற்சியானது வரக்கூடிய இந்த மாதத்துடைய பத்தொம்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு நாட்கள் ஒரு மாதம் இருப்பார் அதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் ஒரு இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கரன் ராசியிலிருந்து துலா ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் அவருடைய சொந்த வீட்டுக்கு பிரவேசம் ஆகிறார் இதனால் வரையிலே நீசம் என்ற ஸ்தானத்திலே இருந்து தன்னுடைய சக்தி இழந்தவர் தன்னுடைய சொந்த வீட்டில் குடியேறி முழு மூச்சுடன் அசுர குருவானவர் அசுர பலத்துடன் விளங்க போகிறார் அதற்படி அப்போது ஏற்படக்கூடிய பலர் உணர்ந்த பார்க்க போகிறோம் ஓம் குரு பேலுமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாயி வித்மகே சாந்த ரூபாயி தன்னோ சந்த சேந்திர என் ஆத்மா ஆத்மத மகா வணக்கம் ஓம் காளிகாசாய ஆசாய மசான மசால வாசிந்த தன்னோ அகோர பிரஜோதியார் எப்பவுமே ஒரு பயிற்சி பழங்கள் சொல்லும்போது பொதுவான பழங்கள் சொல்கிறது தான் வழக்கம் அந்த வகையில் இப்போது கண்ணியில் இருந்த சுக்கரன் துளாராசிக்கு வந்து மேசராசி பார்க்குறார் அப்போது என்னென்ன பலாபம் ஏற்பட போகுது இந்த சுக்கரனாகப்பட்டவர் அசுரகுரு என்று சொல்லு முன்னுமே சொல்லியிருக்கோம் அப்படிப்பட்டவர் தன்னுடைய இதனால் வரைக்கும் சக்தி இழந்திருந்து அதாவது உங்களுக்கு எப்படி சொன்னால் புரிஞ்சு ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்துட்டு அவருடைய ட்ரீட்மெண்ட்டில் நல்லாயி வெளியே வந்துட்டா எப்படி இருப்பார் அது வரைக்கும் அவர் ஏதாவது எதுவும் செய்ய முடியாமல் தான் இருந்தது இப்போது வெளியே வந்துட்டாக்க என்ன பண்ணுவார் முழு பலத்தோடு உற்சாகத்தோடு பழப்படி தன்னுடைய வேலை எடுத்து போட்டு செய்வார் ஒரு முழு சக்தியோடு வேலை செய்வார் அதுதான் இப்போ நடக்கப்போகுது அப்போது சுக்கரன் அந்த மாதிரி இருந்தார்னா என்ன நடக்கும் சுக்கரன் வந்து ஆசோபாசனுக்குரியவர் ஆண்களுக்கு வந்து மனைவி கொடுக்கக்கூடியவர் நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர் வீடு மனை வாகனம் இதெல்லாமே கொடுக்கக்கூடியவர் எல்லா வகையான இன்பங்களை கொடுக்கக்கூடியவர் இதெல்லாமே இப்போ போகுது ஏன்னா அவர் சொந்த வீட்டில் வந்துட்டார் சுயமாக ஆட்சி பெற்றிருக்கார் இப்போ சுக்கரனாகப்பட்டவர் இந்த சொந்த வீட்டில் இருந்து முழு பலத்தோட ஆட்சி செய்து வரப்போகிறார் அப்போ இந்த மாதிரி வகையில் துக்கர பயிற்சிக்கு பொதுவான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன் சுக்கரன் பிறந்த சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெலாம் இப்பதமான நடக்க நடக்கப்போகுது ஏன்னா சுக்கரனுடைய பயிற்சி நடக்குது அதை பற்றி தான் சொல்லுவேன் சுக்கரனு கூட பிறந்தவங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கப்போகுது இந்த மூணு நட்சத்தில் பிறந்தவங்க மட்டும் இல்லை மற்ற எல்லாருமே நான் சொல்லக்கூடிய இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கர பயிற்சியின் போது வழிபட்டு வந்தீங்கன்னா நடக்காத விஷயம் நடக்கும் பரிகாரங்கள் செஞ்சு நடக்காமல் இருக்கவங்களுக்கும் இந்த பதிலில் நிறைய பேர் சொல்கிறங்க கமெண்ட்ஸில் அதுக்காக தான் சொல்கிறேன் நீங்கள் சொல்கிறீங்க நாங்கள் பரிகாரம் பண்ணுறோம் ஒன்றுமே நடக்க மாட்டேது ஒன்றுமே நீங்கள் சொல்கிறதெல்லாமே படிக்க மாட்டேது இப்படி தான் சொல்கிறாங்க அவங்களுக்காக தான் இந்த விஷயம் அப்போது போகர் பதினெட்டு சித்தர்களில் போகர் என்ற சித்தாரியும் ராமதேவர் என்கிற சித்தரையும் கொங்கனவர் இந்த மூணு சித்தர்களை இந்த சுக்கர பேச்சன் போது வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நன்மை கிடைக்கும் சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இவங்க மூணு பேருமே இதை நான் சொல்லிக்கிறேன் இது இல்லாமல் சுக்கரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் வணங்கலாம் பெருமாள் வழிபாடு பண்ணலாம் லக்ஷ்மியோட கூடிய பெருமாளை வழிபாட்டு வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டீங்கனாலே இந்த பலனில் சுக்கர பேச்சு எல்லாருக்குமே பனிராசிகளுக்குமே நல்லா தான் இருக்க போகுது இது இல்லாமல் நாட்டிலே சொல்லியிருந்தில்லையா அந்த பெண்கள் வழி பிரச்சனைகள் அதெல்லாமே இப்போ கொஞ்சம் முடிவுக்கு வந்துடும் பெண்கள் வழி கற்பழிப்பு பெண்கள் வழி கழவு போகிறது பொருட்கள் கொள்ளை இதெல்லாமே குறைஞ்சிரும் இனிமேல் பெண்களுக்கு உண்டான இந்த பழங்கள் தான் நடக்க நடக்கப்போகுது அவருடைய பெண்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும் வழக்குகள் கோர்ட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டு நல்ல தீர்வு கிடைக்கும் பெண்களுக்கு உண்டான கை ஓங்கி இருக்கும் பெண்களுடைய மதிப்பு உயரும் பெண்கள் சம்மந்தப்பட்ட வகையிலே அரசியல் சினிமாவிலே பிரதிபலிப்பார்கள் பிரபலமாவார்கள் எல்லாமே இந்த போ சுக்கர பேச்சில் கண்டிப்பாக போகுது ரொம்ப சந்தோஷம் தானே அப்போது நீங்கள் கண்டிப்பாக இது மாதிரி பெண்கள் வந்து பெரும்பாலும் இந்த நான் சொன்ன இந்த சிதற்கள் வணங்கி நான் ஒவ்வொரு ஆசிக்கு சொல்லக்கூடிய இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை பெற்று கெடுபலம் கொஞ்சம் நற்பல்தான் ஏற்பட போகுது அது இல்லாமல் இந்த சுக்கர பயிற்சியான எல்லா விஷயமும் நடக்கும் நம்மளுடைய இந்திய தேசம் மற்றவர்களாக இருக்கப்படும் ஆன்மீகம் செழித்தோங்கும் எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க ஒரு விஷயத்தை நம்ம குறை சொல்ல குறை சொல்ல ஒரு ஒரு நாடாக இருக்கட்டும் நாட்டு மக்களையாக இருக்கட்டும் மாநிலமாக இருக்கட்டும் இப்படிலாம் குறை சொல்லும் போது அந்த மாநிலம் குறை சொன்னால் மாநிலம் அடையும் அந்த நாட்டை குறை சொன்னால் அந்த நாடு வளர்ச்சி அடையும் ஒரு சாமியை குறை சொன்னோம்னா அந்த சாமியோடைய புகழ் பிரபலமாகும் ஒரு தனிப்பட்ட மனிதரை சொன்னோம்னா அந்த அவருடைய புகழ் மதிப்பு எல்லாமே உயர்ந்து தான் வரப்போகுது இதுதான் உண்மையான விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது இல்லையா பிரபலமாகறாங்கல்ல அந்த வகையில் இந்த சுக்கர பயிற்சியிலேருந்து எல்லோருமே ஆவாங்க எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க மன நிறைவோடு இருக்க போகிறாங்க எல்லா நிலவும் உங்களை வாழ போகிறாங்க இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த பொதுவான பலன்களை ரெண்டாவது அந்த சுக்கரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்து மேசராசியை பார்க்குறார் மேசராசின்ற போது செவ்வாயோட வீடு பூமி காரகன் அப்போ பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நிலம் பூமி சம்மந்தப்பட்ட விலை ஏற்றங்கள் நல்லா உயர்ந்து காணப்படும் நல்ல விலைக்கு இப்போ நீங்கள் இருக்கலாம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கினாலும் நல்லதாக வாங்கி போடலாம் விற்கலாம் எல்லாமே செய்யலாம் பூமி மனை வண்டி வாகனங்கள் இதெல்லாமே நல்லா விற்பனையாகும் நல்ல விளம்பரப்படுத்தப்படும் வளர்ச்சியடையும் இந்த மாதிரி துறையில் எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான அலங்காரப் பொருட்கள் செய்வது பெண்களை நம்பி இருக்கிறது தொழில்கள் இதெல்லாமே நல்லா வளர்ச்சி போகுது அது இல்லாமல் பெண்களுக்கு உண்டான வருமானங்கள் உயர்ந்து காணப்படுவது பெண் தெய்வ வழிபாடு அதிகமாக பேசப்பட போகிறது பெண்கள் பெண் தெய்வத்தை பற்றி விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது உக்கரமான தெய்வங்களுடைய விமர்சனங்கள் நிறைய வரப்போகுது அவருடைய வழிபாடுகள் வரலாறுகள் எல்லாமே ஆராய்ச்சி பண்ணி அனுபப்பட்டு சொல்லப்பட போகிறது இதெல்லாமே நடக்கப்போகுது அதனால் இந்த சுக்கரப்பயிற்சி பலன்கள் எல்லா வகையிலும் நல்லா இருக்க போகுது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் இப்போ சொல்ல போகிறேன் நீங்கள் கவனமாக இருந்த கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்க கடுபலம் குறைஞ்சு நட்பலம் தான் ஏற்படும் மிதன ராசிக்காரங்களுக்கு கண்ணியிலேருந்து துளாராசிக்கு சுக்கரன் பயிற்சியாக இருக்கிறார் அப்படிப்பட்ட அந்த சுக்கரன் அவர் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அதனுடைய பலன்களை தான் இப்போ சொல்ல அப்போ அந்த சுக்கன் பயிற்சி பலன் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல அந்த சுக்கரன் வந்து அமர்ந்திருக்கிறதுனால் உங்களுடைய அறிவு வெளிப்படும் அறிவு இருக்கும் ஏன் இப்போ வெளிப்படும் சொல்கிறீங்க அது அதிகமாக வெளிப்படும் சில பேருக்கு வந்து கற்று வச்சுருப்பாங்க ஆனால் மறந்துடுவாங்க சில பே சில பேச்சுக்களில் மேற்கோள் காட்டுறதுக்கு மறந்துடுவாங்க அவங்க படித்த படிப்பும் கவனம்லாம் போயிடும் அதெல்லாமே சில குழப்பங்களால் சில பிரச்சனைகளால் தடைபடும் அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கிளியர் ஆகிடும் அப்போது படித்த படிப்புக்கு நீங்கள் பெற்ற அறிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயன்படக்கூட விழாமையும் அப்போ நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலுமே அதை தெரிஞ்சு நடந்து அதை பேசி பயன்பெற்று உங்களுடைய வருமானத்தை உயர்த்திப்பீங்க பிரபலம் ஆகிங்க திறமைசாலின்னு பேர் வாங்குவீங்க இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அதுக்கு தான் அப்படி சொன்னேன் பொதுவாக ஐந்தாம் இடன்றது நம்முடைய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது தன்னுடைய சிந்தனை தன்னுடைய எண்ணங்கள் சுய எண்ணங்கள் இப்படிலாம் நடக்கும் அப்போது மிதனராசிக்காரங்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்துல சுக்கன் வந்திருக்கனால நீங்கள் நினைத்தவரை காதலிப்பேகள் காதல் கைகூடும் இது முக்கியமான விஷயம் மிதனராசிக்காரங்க காதலில் இந்த சுக்கர பயிற்சியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் ஆனந்தம்னு பின்னந்தம் இந்த மிதனராசில் பிறந்திங்கன்னா ஆ ஐந்தாம் என்றது தன்னுடைய சுய வெளிப்பாடு நீங்களே சொல்லி நீங்களே அந்த காதலில் வெற்றி பெறுவீங்க கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருக்கும் காதலில் வெற்றி பெறுவது சாதாரண விஷயம் அல்ல அது எவ்வளோ பெரிய விஷயம் மனசு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதில் அந்த காதலும் உண்டு காதலுக்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க நம்மளே இறைவனை கூட நம்ம காதல் செய்யலாம் காதல்னு என்னென்னா மிகுந்த அன்பு கொடுக்கறது தான் காதல் அப்போது நம்மளுக்கு பிடிச்ச இறை தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது அவங்க மேலே காதல் காதலாகி கசிந்துருகி கண்ணீர் மல்லுகை அப்படிலாம் பாடிருக்காங்க இறை அந்த காலத்தில் உள்ள இரையாடியார்கள்லாம் அப்போது காதல்ன்றது கண்டிப்பாக வெளிப்படும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு காதல் வயப்படுவீர்கள் காதலில் வெற்றி பெறுவீர்கள் இதுவ்வளோ பெரிய விஷயம் அப்போது இதெல்லாமல் தன்னம்பிக்கை ஏற்படும் தைரியம் ஏற்படும் துணிஞ்சு அதெல்லாமே செய்வீங்க நினைத்தது நடக்கும் அதுக்கு தான் அப்படி சொன்னது அப்போது எவ்வளோ பெரிய விஷயம் அப்போது இது கண்டிப்பாக நடக்கும் இதில் நிறைய மக்கள் தொடர்பு உங்களுக்கு ஏற்படும் ப்ரொப்ளமாகீங்க மக்கள் தொடர்பு ஏற்ற பிரபலம் எல்லோருடைய மக்களுக்கும் தேவையான எண்ணங்கள் பணிகள் அவங்களுக்கு தேவையானலாம் செய்யும்போது உங்களுடைய திறமை வெளிப்படும் அது மூலியமாக நிறைய விஷயங்கள் போகுது அதனால தான் சொல்லியிருக்கேன் அது இல்லாமல் அவர் பதினோராம் இடத்தை பார்க்கறனால வகையான லாபங்கள் ஏற்படும் வகையான லாபங்கள் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் ஏற்படும் வரைக்கும் நஷ்டங்கள் ஏற்படுத்தலாம் இப்போ லாபம் வரும் எல்லா வகையிலும் நீங்கள் ஏற்ற போது மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தவசம் அது மாதிரி விட்டு போயிருந்தால் அது நீங்கள் செய்யலாம் அவருக்கு வழிபடக்கூடிய புண்ணியசாலை சென்று வழிபட்டு வரலாம் அங்கே உள்ள ஆச்சாரத்தில் வச்சு பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல நேரம் கிடைக்கக்கூடிய நேரம் அது அது மாதிரி பண்ணலாம் இது இல்லாமல் குல தெய்வ வழிபாடு முக்கியமாக செய்ய வேண்டும் மீனராசிக்காரங்க குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய தான் இப்போ வந்திருக்கு நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் கூட இந்த குலதெய்வத்தை வணங்கி அந்த கோவிலுக்கு போய் செய்ய வேண்டிய அந்த வழிபாடு முறைகளை சீராக செய்திகளானால் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் வாழ்க்கையில் ஏற்படும் இது இல்லாமல் அந்த பதினோராம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு இப்போ லாபங்கள் ஏற்படும் சொல்லியிருக்கேன் மூத்த சகோதர வகையிலும் உதவி கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் பதினோராம் இடம்ன்றது எல்லா வகையான ஏற்றம் எல்லா வகையான லாபங்கள் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா நீங்கள் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் வெற்றி பெறதா அது லாபம் தோல்வியடையது நஷ்டம் அப்படி தானே சொல்லப்பட்டிருக்கு அப்போது நீங்கள் எல்லா வகையிலுமே ஈடுபடலாம் எல்லா விஷயத்தில் மூக்க நுழைக்கலாம் உள்ளே போய் வெளியே வரலாம் கண்டிப்பாக நல்லது நடக்கும் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு அந்த சுக்கரனுடைய அம்சமான லக்ஷ்மி தாயார் பெருமாள் உங்கள் ராசிக்குரியவர் புதன் தான் பெருமாள் தான் பெருமாள் வழிபாடு பண்ணணும் அப்போது நல்லா கேட்டுங்க பச்சை பச்சை நிறம் போக சொல்லப்படுது உங்கள் ராசிக்கு அது இல்லாமல் அந்த பச்சை வண்ணப் பெருமாள் அப்படி சொல்லப்படுகிறார் அவர் வழங்கிட்டு வரலாம் பச்சை பட்டாடி நீங்கள் அந்த பெருமாளுக்கு அதை வாங்கி கொடுத்து வஸ்திரம் கொடுத்து அபிஷேகம் வசதி அபிஷேகம் செய்து ஆராதனை பண்ணி வணங்கி வரலாம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் பச்சை பச்சைன்றது பசுமைன்னு சொல்லப்படுது அப்போது பசுமை வ பசுமையான மரங்கள் வளர்க்கலாம் மரக்கண்டுகள் வாங்கி நடக்கலாம் நீங்கள் வர இடத்துல வாங்கி கொடுத்து நடக்க நட வைக்கலாம் இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா ரொம்ப புண்ணியத்தின் மேலே புண்ணியம் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் செய்யலாம் பெரும்பாலும் அந்த மீனா மிதன ராசிக்காரங்களாம் என்ன சொல்ல வரனா சுச்சோமன் பரிகாரன்ற போது ட்வின்ஸ் சொல்கிறேன் இல்லையா ரெட்ட குழந்தைகள் பறக்கும் அந்த ரெட்ட குழந்தைகள் பிறக்க வளர்க்க முடியாமல் கஷ்டப்பட்டு இருப்பாங்க அவங்களெலாம் போய் நீங்கள் உதவி பண்ணலாம் நீங்கள் கண்ணில் பார்த்தாலோ காதால் கேட்டாலோ அவங்க அந்த குழந்தைங்களை உதவி பண்ணுறது அவங்கள முன்னேற்றத்தில் பங்கு பெற்றது இது மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் பெரும்பாலும் மிதனராசிக்காரங்களுக்கு சுக்கரன் அஞ்சுலேருந்து பதினொன்று பார்க்குறது ரொம்ப நல்ல விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் அது நான் சொல்லணும் புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் பெரும்பாலும் பெண் குழந்தைகள் பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கப் போகிறது இதனால் வந்து நன்மை தான் நடக்கும் பெண் குழந்தை பிறந்தால் தான் நல்லது எப்பயும் முதல் முதல் பெண் குழந்தை பிறந்தால் தான் நல்லதுன்னு அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் ஏற்படும் சுபகாரியங்கள் நிறைய நடக்கும் எல்லாத்துலேயும் நீங்கள் சந்தோஷமான மனநிலைய கொண்டு வர போகிறீங்க இந்த சுக்கர பயிற்சி எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போது இருந்தாலும் உங்களுடைய உறவு வகையிலையோ நட்பு வகையிலையோ கொஞ்சம் விரிசல் வராமல் பார்த்துக்கணும் அவங்களோட நீங்கள் உண்மையான விஷயத்தை பேசி உண்மையாக நடந்துக்கணும் பொய் சொல்கிறதும் ஏமாற்றுறதும் கூடாது இது நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கணும் இது இல்லாமல் இந்த மிதனராசிக்காரங்களுக்கு அடிக்கடி பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும் அது மூலியமாக நீங்கள் பயன்பெறலாம் புத்திர வகையில் ஏற்பட்டாலும் புத்தக அந்த வளர்த்து வர குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவங்களுக்கு உடல்நல பாதிக்க ஏற்பட போதுனால் அதில் கவனமாக இருந்து பண்ணிட்டீங்கன்னா உடனே நல்லா உடனே உடனுக்குடன் பார்த்தாலேயுமே எந்த ஒரு விஷயமும் நல்லது நடக்கும் அது மாதிரி பார்த்துக்கலாம் காதல் வயப்படும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா அது மாதிரி கணவன் மனைவிக்கும் அன்பு வயப்படும் அப்போது இது வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருந்தவங்க ஒருத்தர் ஒருத்தர் நிறைய சொல்லலாம் மனைவி கணவனை பாராட்டலாம் கணவன் மனைவியை பாராட்டலாம் அவங்களுக்குள்ள அன்பு ஏற்படும் அப்போது ஆன்சர் அன்பு அதிகமாக தான் என்ன இருக்கும் கணவன் மனைவி அடிக்கடி வெளியே கொண்டு போவார் எல்லாம் வாங்கி தேவையான பொருளாக வாங்கி கொடுப்பார் ஆடை ஆபரணங்கள் எல்லாமே கிடைக்கும் அதே மாதிரி மனைவியும் இப்பெல்லாம் சம்பாதிக்க ஆரமிச்சிட்டாங்க அவங்களும் கணவனுக்கு வாங்கி கொடுப்பாங்க இல்லைனா கணவன் அன்பாக இருப்பாங்க எல்லாமே நடக்கும் இது மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த மிதனராசிக்காரங்களுக்கு எல்லா ஏற்றமாக தான் இருக்க போகுது கடவுள் அருள் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்